இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம் ம்
வடக்கிருந்து தெற்கை நோக்கி நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இங்கே மேற்கே கிழக்கு நீரோட்டம். இந்த தனக்கர்குளம் நக்கநீர் ரோட்டில் கணக்கில்லாத வாட்டர் போர்டு போர் போட்டிருப்பேன். அது இன்றைக்கி நிலமையில எப்படி ஓடிட்டுருக்குன்னு தெரியல. எப்படி ஓடுது இன்றைக்கி நிலமையில?
தண்ணி தண்ணி இல்லை ஒன்றும்.
தண்ணி இல்லை. தண்ணி எப்படி, தண்ணி எங்கேருந்து வரும்? நமக்கு மழை பெஞ்சால் தான் நிலத்தடி நீர்.
ஆமாம்
என்ன தான் கீழே உள்ள பாறை சிதைவுகளை கண்டுபிடிச்சி போர் போட்டாலுமே மழை பெய்யாட்டினா எல்லா போரும் அடி வாங்கிடும். அப்போ போர் போடும் போதெல்லாம் மூணு இன்ச்சு நாலு இன்ச்சுன்னு உங்கள் தனக்கர்குளம் நக்கநீர் ரோட்டில் எங்கே போட்டாலும் தண்ணி வந்துடும்.
ஆமாம்
ஒன்று ரெண்டு தான் மிஸ் ஆகுமே வழியே மீதி ஃபுல்லாக தண்ணி வரக்கூடிய பகுதி இது. இந்த ஏரியாவே இப்படி த தண்ணி குறைவாக இருக்குன்னா மற்ற பகுதியை பற்றி சொல்ல தேவையில்லை. இங்கேருந்து ரா பரமேஸ்வரபுரம் உதயத்தூர் வழியாக ஒரு லைன் கிடக்கு கிழக்கு மேற்கு. இங்கே சிவசுப்ரமணியம்னு ஒரு ஊர் உண்டு இல்லையா, அங்கேயும் த தண்ணி நிறைய வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிவசுப்ரமணியபுரம், உங்கள் தனக்கர்குளம், அடுத்து கிழக்கு அதுக்கு நேர க கிழக்கு பரமேஸ்வரபுரம், உதயத்தூர், இந்த லைன் ஃபுல்லாகவே ஆழத்தில் தண்ணி வரக்கூடிய பகுதி இதெல்லாம். அதாவது ரேண்டம், நீங்கள் ஏனோ தானோன்னு எங்கேயாவது குத்து மதிப்பாக போட்டாலும் தண்ணி வந்துடும். அப்படிப்பட்ட பகுதி இது. இது அவங்க விரும்புகிற இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க, நம்ம வடக்கிருந்து தெற்க நோக்கி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனை பிடிச்சாலே ஏரியானுடைய தன்மை என்னென்னு தெரிஞ்சிடும் பொதுவாக.
ம்
இப்போ தெற்க ஒரு ஸ்கேன் எடுத்தோம், அதில் எதுவும் அடையாளம் வரல. அது இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணது. அதனால் இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். முந்நூறு மீட்டருங்கிறது ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கிட்ட வந்துடும். இங்கே ஆழத்தில் தண்ணி வந்தது எழுநூற்றம்பது அடியில் வேப்பலாங்குளம்.
ஆ
இந்த அவங்க அறநூறு ஏக்கர் இடம் வாங்கினாங்க.
ஆ
யார் வாங்கினது? அதில் வந்து வந்துச்சு எழுநூற்றி ஐம்பதில் நாலஞ்சு தண்ணி. மற்றபடி எங்கள் வாட்டர் போர்டு போகிறப்பெல்லாம் நானூறு அடி தான். அது இரநூத்தம்பது அடியிலேருந்து நானூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துடும் அப்போ.
இரும்பு தான்.
சரி, க இரும்பு வெயிட்டுக்கு இது தொங்குது.
ஆமாம்,
அது வந்து ஒரு இது வந்து என்னது, செம்பு கம்பி.
செம்பு கம்பி.
சரி, செம்பு கம்பியில் தொங்க போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
வயர் என்னென்னமோ தொங்குது. சரி, ஓகே, சாவி எல்லாம் தொங்குது.
அதுக்கு வயர் வரல, சாவி தான்.
இது வந்து வந்து தன்னால் கீழே சுற்றுமா?
ஆமாம்
சுற்றுற இடத்துல போர் போட்டிருக்கீங்க, தண்ணி வந்திருக்கு, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். ம் இப்போ அந்த இடத்துல நல்லா சுற்றுது.
எந்த இடத்துல இப்போ நீங்கள் வச்சுருக்கிறதுல இப்போ தண்ணி இருக்கா இல்லையாங்கிறத இதை சொல்லும், பார்த்துக்காங்க.
ஆ ஆ
இது பெண்டுல மாதிரி இப்படி வெயிட்டு கீழே தொங்கும் போது அது ஒரு நூல் மாதிரி அது ஆடத்தானே செய்யும். நீங்கள் உள்ளுக்குள்ளே லேசாக அசைச்சாலே அசையத்தானே செய்யும்.
நான் அசைக்க வேண்டாம், அசைக்க மாட்டேன்.
நீங்கள் அசைக்க மாட்டீங்க.
அதில் என்ன விஞ்ஞானம் இருக்குன்னு எனக்கு புரியலை. இது மின்காந்த அலை மூலம் உள்ளே ஸ்கேன் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுக்கு. இருந்தால் இருக்குங்கிற ஒரு இண்டிகேஷன் வருது, இல்லைன்னா இல்லைங்கிற இண்டிகேஷன் வருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது பண்ணுறீங்க. தேங்காய் வைக்காங்க, வேறு என்னது ஒய் ஷேப்பு கம்பு, அது வேப்பங்குச்சி அது இது பண்ணுறாங்க.
ஆமாம். கம்பு. ஆமாம், ஆவரங்கம்பு, வேப்பங்குச்சி.
ஆ வேறு ஆ அதுவாக சுற்றுதான், நீங்கள் சுற்றுறீங்களா?
எனக்கு எனக்கு அது சுற்றும்.
உண்மையை சொல்லுங்கள்.
தன்னால் சுற்றுது.
எனக்கிட்ட நிறைய பேர் அவங்க வ விவசாய நிலத்துக்கே என்னை கூப்பிட்டு போயிருக்காங்க. அது நாங்களாக சுற்றுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்க.
தன்னால் சுற்றுது.
தேங்காய் வச்சு உருட்டினவங்கெல்லாம் இப்போ இந்த மீட்ரு வாங்கி பா பார்த்து கழிகிறாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்ட உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லும் போது சொல்லியிருக்காங்க.
தேங்காய் தன்னால் சுற்றுது. அந்த கம்பு கம்புலாம் தன்னால் சுற்றுது.
தன்னால் சுற்றுமா? தன்னால் சுற்றும்.
ஆமாம்.
ம்
நம்ம கையில் வச்சா கையில் தன்னால் தூக்குது. வேறு மாதிரி.
நீங்கள் அப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு கம் கம்பை வச்சுட்டு அதை சுற்ற சொல்ல வேண்டியதானே? தண்ணியினுடைய வீட்டில் சுற்றுமில்ல, ஏன் ஒய் ஷேப் கம்பை அதை அப்படி விரிக்கும் போது தான் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டென்ஷனில் அப்படி சுற்றுமே.
எல்லா இடம் சுற்ற முடியுங்களா?
இப் எல்லா இடத்துல அது நீங்கள் நினைக்கிற இடம் நினைக்கிற இடத்துல சுற்றும்.
இல்லை இல்லை, சில இடங்களும் சுற்றுது.
நீங்களாக ஏதாவது ஒரு இடம் விரும்புனா சரி பார்ப்போம், இந்த இடம் தண்ணி இருக்குன்னு காமிச்சாச்சுன்னா உங்களையும் நான் சர்வே கூட்டி போயிடுவேன்.
ஆமாம். ம்.
ஏன்னா தண்ணி உள்ள இடத்த நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி அங்கே வச்சுருக்கீங்கன்னு. இப்போ இதுக்கு சொல்லும் பாருங்கள், ஆயிரம் அடி வரைக்கும் பார்க்கும், தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி அதுக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இப்போ இதில் பத்து மீட்டர்லேருந்து பதினஞ்சு மீட்டருக்குள்ளே ஒரு பாறை வெடிப்பு பிளவு இந்த இடத்துல கிடக்கு.
ம்.
இது பன்னெண்டு மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கேன்.
ம்.
நீங்கள் இதில் சுற்றுதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆ
ம், நீரோட்டம் வர ஆடு வருது.
அவங்க வந்து இதில் அடையாளம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல எதுவுமே இல்லை. அவர் ஏற்கனவே அடையாளம் வச்ச இடம் இது. இப்போ நமக்கு இந்த பத்து மீட்டர்லேருந்து பதினஞ்சு மீட்டருக்குள்ளே ஒரு பாறை, சுமாரான ஒரு பாறை பிரேக்கு, பாறை பெரிய பிரேக்கு தான்.
ஆ. ம்.
ஆனால் இன்றைக்கி நிலமையில நீர் நீர் வளம் வந்து குறைவாக இருக்குது.
ம். ஆ.
இந்த இடம் வருது கரெக்டாக பன்னெண்டு மீட்ரு. உங்களுக்கு உங்கள் டெக்னாலஜி என்ன சொல்லுதுன்னு பா காமிங்க.
ஆ.
அதில் இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். இது அவங்க தோட்டம்தான், அதனால் அவங்க இடத்துல அவங்க தவறாக சுத்த மாட்டாங்கிற நம்புகிறேன். இது நம்ம ஸ்கேன் படி இந்த இடத்துல இப்போ அடையாளம் வருது. முதல் ஸ்கேனில் அடையாளம் வரல, இப்போ இந்த இடத்துல ஒரு சுமாரான இடம் அடையாளம் வருது. என்ன சொல்லுது?
பாருங்க,
இல்லை வேகமாக சுற்றுது.
இன்னும் ஸ்பீடாக சுற்றும் சார். தண்ணி நிறையா இருந்ததுன்னா.
ம் சரி, அது அவருக்கு உள்ள அந்த டெக்னாலஜி அவருக்கு தான் தெரியும். இது அவங்க சொந்த தோட்டம், அதனால் தனக்கே தான் ச இது சூடு வைக்க மாட்டாங்க. இது நம்ம ஸ்கேன் படி கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இப்போ அதில் நல்லா சுற்றுதுன்னு சொல்கிறாங்க. அவங்க ஏற்கனவே அடையாளம் வச்ச இடம் இந்த இடம், இந்த போ இந்த போர்டு.
இதை விட அதில் இல்லை.
அதில் இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லுது, இல்லைன்னு சொல்லுது.
ஆ இல்லைன்னு சொல்லுதுண்ணே.
ம் கோடு இரிகேஷன் மெத்தட்ஸ். இது தெற்க பார்த்த ஸ்கேனில் அடையாளம் இல்லை. அதுக்கு வடக்க பார்த்த ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் அடையாளம் வந்து வந்திருக்கு. முந்நூறு டு ஐநூறு அடிக்குள்ள ஒரு சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. அவங்க ஏற்கனவே அடையாளம் வச்சுருக்காங்க. அதை விட்டு ஒரு ஐ ஐந்து மீட்டர் ஏறக்குறைய பதினஞ்சு அடி வடக்க அந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ அதிலேருந்து இன்னும் வடக்க வேலி ஓரம் வரைக்கும் மீதி நாற்பது மீட்டருக்கு கவர் பண்ணுறோம். இது மூணாவது ஸ்கேனு. இது நெடுக அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு வாங்களேன், எங்கே பாயிண்ட் அமையுதுன்னு நீங்கள் முதலே அடையாளம் வைங்க, அதில் வருதான்னு பார்ப்போம். நீங்கள் அங்கேருந்து அங்கே வரைக்கும் போகலாம். எங்கே உங்களுக்கு தண்ணி வர மாதிரி சிம்டம் வருதுன்னு அடையாளம் வைங்க, அதே இது அந்த கருவியும் காட்டுதான்னு பார்ப்போம். இது இந்த இடத்து ஓனர் அவங்க தான். அதனால் அவங்க இடத்துக்கே அவர் வேணும்னே தவறு பண்ண மாட்டார், சுத்தம் பண்ணார். அதில் என்ன சயின்ஸ் அண்டு டெக்னாலஜி இருக்குதுன்னு நானும் ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்க, எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ இந்த கருவி காட்டின பிறகு அதில் தண்ணி நான் அடையாளம் பண்ண பிறகு அதில் தண்ணி இருக்க மாதிரி அவங்க அவங்களுக்கும் அது அந்த இது ஆடிச்சு. இப்போ இந்த க ரிப்போர்ட்டு வர்றதுக்கு முன்னாடியே இந்த நாற்பது மீட்டர் லென்த்தில் ஏதாவது தண்ணி இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்கேன். அதே இடத்த அந்த கருவியும் காட்டுதான்னு பார்ப்போம். அப்படி காட்டினா சூப்பர், அவர்கிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு அர்த்தம்.
அவங்க ஒரு முப்பத்தெட்டு டு நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம், நமக்கு அதே இடத்த ஸ்கேன் ரிப்போர்ட் வருதான்னு பார்ப்போம். தனக்கர்குளம் நக்கநேரி ரோடு சைடு ஃபுல்லாகவே நிறைய தண்ணீர் வளம் உள்ள இடமா இருந்தது. பத்துக்கும் மேற்பட்ட போர் வாட்டர் போர்டு போர் அதில் போட்டிருப்பேன் இங்கே உள்ள சுற்றி உள்ள பஞ்சாயத்துக்கு. நான் இன்றைக்கி நிலமையில தண்ணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மழை நீர் தான் நிலத்தடி நீர். இங்கே பாறை இப்போ என்ன தான் சிதைவு வெடிப்பு பிளவு இருந்தாலும் மழை இல்லாட்டினா எல்லாமே வேகமாக சுற்றுறாரு. அவர் சுற்றுறாரா அதுவாக சுற்றுறாருன்னு தெரியல. இது அவர் இடம், தவறாக வேணும்னே அவர் சுற்றினா அவர் பணம் தான் லாஸ் ஆகும்.
அது கொஞ்சம் கரெக்டாக எதுவும் சொல்ல முடியுமா சார்?
அந் அதே இடம் தான் நம்ம அடையாளம் வச்சோம்ல, அங்கே தான் நீங்கள் போர் போடணும். இப்போ இந்த மூணாவது ஸ்கேனில் ஒன்றுமே இல்லை.
ஆ
இந்த சரம் நேராக மேற்கு கிழக்கு இல்லை, கொஞ்சம் சாய்வாக போகுது. அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் வச்சோம்ல, அதுதான் கொஞ்சம் கிழக்க மேற்கு நோக்கி அப்படி போகுது, கிராஸில் போகுது, வடமேற்கு வடமேற்கு திசையில் அது போயிட்டுருக்கு.
ம் கிராஸில். ஆ
ஸோ அங்கே விட இங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு நீங்கள் கணிச்சிங்க, அது இல்லைன்னு சொல்லுது.
ம்
முந்நூறு அடிக்கு கீழே கருங்கல் பாறை, முந்நூறு அடிக்குள்ளே லேசாக ஈரம் இருக்குது, அது கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை.
கருங்கல் அது அப்படிதானே?
அது வந்து முந்நூறு டு ஐநூறு அடிக்குள்ளே வெடிப்பு இருக்குது. ஒரு வெடிப்பு இருக்குது, நல்ல வெடிப்பு.
ஆ
ஆனால் இன்றைக்கி சுமாரான ஊற்று இருக்குது, அவ்வளோதான்.
ஆ போர் ஓடும்ல சார்? நான் பார்த்துருந்தேன். நான் வந்து பார்த்துருக்கேன் அந்த லைன் முதல்ல வந்து பேசி இந்தியாவோட பேசி
டேய் டேய் நெவரா நெவரா நெவரா.
वो साइड छोड़ो, वो पेड़ छोड़ो, वो पार बना रहा, पार बना के वो पेड़ में छोड़ रहा।